அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நமக்கு ஜனவரி மாதத்தின் 29ஆம் தேதி, தை மாதத்தின் 16ஆம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமையாக அமைஞ்சிருக்குதுங்க. இந்த புதன்கிழமை நாள் அப்படிங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் நமக்கு தை அமாவாசையும் சேர்ந்து இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு சொல்லலாம். மேலும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி திருவோண நட்சத்திரமும் சேர்ந்தே அமைஞ்சிருக்குது. அதாவது பெருமாளுக்கு உரிய கிழமையில் அவருக்கு உரிய திருவோண நட்சத்திரமும் இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏற்கனவே இந்த தை அமாவாசை நாளில் வாங்கி வைக்க வேண்டிய பொருட்கள் குறித்தும், அன்று சமையலில் சேர்க்க வேண்டிய காய்கறிகள், சேர்க்கக்கூடாத காய்கறிகள் குறித்தும், இன்று இரவு நிலைவாசலில் வைக்க வேண்டிய ஒரு தண்ணீர் குறித்தும் வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. இது வரைக்கும் இப்போ நான் சொன்ன வீடியோக்கள் எல்லாம் நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அதனுடைய லிங்க்கெல்லாம் நான் கொடுக்குறேன். எல்லாமே ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரம், ஆனால் செய்வதற்கு ரொம்பவுமே எளிதாக இருக்கும். செஞ்சு பலனடையுங்க. ஏன்னா இதெல்லாம் பார்த்திங்கன்னா வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய நாள் இல்லையா, அதனால் யாருமே வந்துட்டு மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நம்மளுடைய முன்னோர்கள் வந்து நம் மீது உள்ள அந்த கண் திருஷ்டியெல்லாம் போக்குவதற்காக வாரந்தோறும் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை நாள்லேயும் மாதந்தோறும் வரக்கூடிய அமாவாசை நாள்லேயும் திருஷ்டி பரிகாரம் செஞ்சுக்கிறது நல்லது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஏன்னா கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஏதாவது ஒரு பொருள் வாங்கினாங்க, அதை போய் ஒரு ஆசையாக ஒருத்தங்க கிட்ட காட்டினாங்க அப்படின்னாலே அடுத்த நிமிஷமே ஒன்றா அந்த பொருள் வந்து கீழே விழுந்து உடையும், இல்லைன்னா வந்துட்டு ரிப்பேர் ஆகும். இந்த மாதிரியெல்லாம் வந்து நடக்கும். இன்னும் சில பேர் ஏதாவது ஒரு திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கு ஒரு நீட்டாக ட்ரெஸ்ஸிங் சென்ஸோடு போகிறாங்க, ஒரு நல்ல ஒரு புடவை கட்டிட்டு போகிறாங்க அப்படிங்கும்போது நம்மளுடைய உறவினர்களோ இல்லை அங்கே வந்திருக்கவங்களோ வந்துட்டு மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு பார்வை பார்ப்பாங்க பாருங்கள். அவ்வளவுதான், நம்மளுடைய அந்த மொத்த முகப்பொலிவும் போயிட்டு வீட்டுக்கு வந்த உடனேயுமே ஒன்றா வந்து தலைவலி வரும், இல்லைன்னா அந்த 2 நாட்களுக்குள்ளேயே உடல்நிலை சரியில்லாமல் போகும் அப்படின்னே சொல்லலாம். எத்தனை பேர்த்துக்கு இந்த மாதிரி அனுபவம் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்ததாக 4 பேர்த்துக்கு முன்னாடி கணவன் மனைவி சிரித்து பேசினாலோ இல்லை வண்டியில் ஜாலியாக போயிட்டு வந்தாலோ அந்த 2 நாளைக்குள்ளாரையே அவங்க ரெண்டுத்துக்குள்ளார ஏதாவது ஒரு சண்டை வரும். ஏன்னா மற்றவங்களுடைய பார்வை வந்து அந்த மாதிரி. அவங்க வந்து ஒரு ஆசையாக பார்த்தாலும் சரி, ஒரு ஏக்கமாக பார்த்தாலும் சரி, அது வந்து ஒரு கெட்ட சக்தியாக தான் உருவாகி நம்ம சுற்றி இருக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அவங்கள வந்து நம்மளால் மாற்ற முடியாது. எங்களை இப்படி பார்க்காதீங்க, அப்படின்றத சொல்ல முடியாது. ஆனால் அவங்கள போலவங்களான வரக்கூடிய இந்த கெட்ட சக்திகளை நம்மிடம் நெருங்காத மாதிரி நம்மளால் காப்பாற்றிக்க முடியும். அதுக்காக தான் இது போல் திருஷ்டி பரிகாரங்கள் எடுக்கிறது சிறப்பு. அதுவும் இது தை அமாவாசைனால இருக்கிறதுனால ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லானது அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். இந்த நாளில் இப்போ நான் சொல்லக்கூடிய சிம்பிளான இந்த திருஷ்டி பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. இது யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்டிங்கன்னா எந்த ரூல்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். மேலும் இப்போ நான் சொல்ல போகிற இந்த திருஷ்டி பரிகாரத்தை வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன குழந்தைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே வந்துட்டு நீங்கள் இதைய பயன்படுத்தி செய்யலாம். நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரி, இதை எப்படி செய்யணும், இதுக்கு தேவையான பொருள் என்ன, எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத பார்த்தலாம். இதை நீங்கள் மாலை 6 மணிக்கு மேலே, அதாவது சூரியன் அஸ்தமனம் ஆன பிறகு தான் செய்யணும். 6 மணியிலிருந்து இரவு 9 மணிக்குள்ளே இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பலனடையுங்க. இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பேப்பர் வந்து தேவைப்படுது. எந்த ஒரு கோடும் இல்லாத பியூரான அன்ரூல்டு ஒயிட் ஷீட்டாக எடுத்துக்கிறது நல்லது. ஏன்னா இதில் நம்ம பவர்ஃபுல்லான நெகட்டிவிட்டியை ஈவிலையை ரிமூவ் பண்ணக்கூடிய ஒரு சிம்பிள் வந்து வரைய போகிறோம். அதனால் இந்த சிம்பிளை தவிர வேறு எதுவுமே இந்த பேப்பரில் வந்து இருக்கக்கூடாது. அதனால் பார்த்து பொறுமையாக வந்துட்டு நீங்கள் இதையே அந்த பேப்பரில் வரைஞ்சிக்கோங்க. இது வரையறதுக்கு நமக்கு பிளாக் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் தான் தேவைப்படுது. வேறு எந்த ஒரு கலரையும் நீங்கள் பயன்படுத்திக்காதீங்க. பிளாக் கலரில் பேனா இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் ஐப்ரோ பென்சில் இருக்குது இல்லையா, அதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை ஐலைனர் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதை வந்துட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. மொத்தத்தில் கருப்பு கலரில் தான் பயன்படுத்தணும், அதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஸ்க்ரீனில் காட்டக்கூடிய இந்த சிம்பிளை பொறுமையாக பார்த்து நீங்கள் இந்த பேப்பரில் வந்து வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது நம்ம சுற்றி இருக்கிற அத்தனை விதமான நெகட்டிவ் ஆரா எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணக்கூடிய தன்மை கொண்டது அப்படின்னே வந்து சொல்லலாம். வீட்டில் இருக்கிறதாகட்டும் இல்லை நமக்குள்ளே இருக்கிறதாகட்டும், கண்ணுக்கு தெரிந்த தெரியாத எல்லா விதமான நெகட்டிவ் எனர்ஜியும் ரிமூவ் பண்ணக்கூடிய சக்தி இந்த கல்லுப்புக்கு வந்து உண்டு. இதை வந்துட்டு நீங்கள் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. ஆல்ரெடி சமையல் அறையில் பயன்படுத்திட்டு இருக்கிற உப்பையே எடுத்துக்கலாம், புதுசாக வாங்கணுன்ட்டு அவசியம் கிடையாது. இது உங்களுடைய கையால் எடுத்து நல்லா அழுத்தம் கொடுத்து பிடிச்சு அதன் பிறகு இந்த பேப்பரில் வந்துட்டு வைங்க. அடுத்தது ஒரே ஒரு வரமிளகாய் வந்து தேவைப்படுது. ரெட் சில்லின்னு சொல்லுவோம் இல்லையா, இது வந்து தேவைப்படுது. காம்போடு இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஒருவேளை காம்பு மிளகாய் உங்கள் வீட்டில் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வந்து சாதாரணமாக காம்பு இல்லாத ரெட் கலர் மிளகாய் கூட பயன்படுத்திக்கலாம். மொத்தத்தில் வரமிளகாய் தான் வந்து பயன்படுத்தணும். இப்போ இதை நீங்கள் எடுத்து இந்த உப்பு மேலே வச்சுக்கோங்க. கொஞ்சம் பெரிய பேப்பராக எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கும்போது நல்ல வசதியாக வந்து இருக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பேப்பரை வந்து நல்லா மடிச்சுக்கோங்க. அதாவது இதில் வச்சுருக்கக்கூடிய இந்த கல்லுப்பும் மிளகாயும் கீழே விழுகாத மாதிரி மடிச்சுக்கோங்க.
அதன் பிறகு இதை நீங்கள் உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, லெஃப்ட் ஹேண்டில் வச்சுக்கோங்க. உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், உங்களுடைய குழந்தை, கணவர் எல்லாரையுமே கூப்பிட்டுட்டு ஹாலில் வந்து உட்கார வச்சுக்கோங்க. இப்போ வெளியில் கார் பார்க்கிங் இருக்குது அப்படின்னா அங்கே கூட நீங்கள் நிற்க வச்சு இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி அவங்கள உட்கார வச்சுருங்க. நீங்கள் வந்து மேற்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுக்கோங்க. இப்போ உங்களுடைய இடது கையில் இந்த கல் பேக்கெட்டை வந்து வச்சுட்டு குடும்ப உறுப்பினர்களுடைய தலையை இடதுபுறம் இருந்து வலதுபுறம் 3 முறையும், வலதுபுறம் இருந்து இடதுபுறம் 3 முறையும், மேலேருந்து கீழே 3 முறையும் நீங்கள் சுற்றணும். அதாவது கிளாக் வைஸில் 3 டைம்ஸ், ஆன்டி கிளாக் வைஸில் 3 times, top to bottom 3 times இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் சுற்றணும். சுற்றிட்டு லைட்டாக அவங்களுடைய தலையில் இருக்கிற முடியை பிடிச்சி நீங்கள் லைட்டாக வந்து இழுங்க. ஒரு மாதிரி சில்லுன்னு ஒரு உணர்வு அவங்களுக்கு ஏற்படணும். அந்த மாதிரி வந்துட்டு பண்ணுங்க. அதன் பிறகு அவங்கள எந்திரிச்சிட்டு கை கால்லாம் உதறிக்க சொல்லுங்க. அதன் பிறகு நீங்கள் கிழக்கு பக்கம் பார்த்த மாதிரி நின்றுட்டு உங்களுக்கு நீங்களே இதே போலவே வந்துட்டு சுற்றிக்கலாம். உங்களுடைய முடியும் பிடிச்சி இழுத்துக்கோங்க. அதே போல் நீங்களும் அந்த பேப்பரில் லைட்டாக வந்து 3 முறை துப்புங்க. உங்களுடைய குழந்தையும் கணவரையும் வந்துட்டு அதில் துப்ப சொல்லிவிடுங்க. அதன் பிறகு இதை நீங்கள் வீட்டுக்கு வெளியில் எடுத்துகிட்டு வந்து நிறைய பேப்பரை பயன்படுத்தியோ இல்லை கற்பூரம் பயன்படுத்தியோ இந்த கல்லுப்பையும் அதுக்குள்ளே வச்சுருக்கிற இந்த வரமிளகாயும் வந்துட்டு நீங்கள் எரிக்கணும். எரிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி உங்களுக்கு எரிப்பதற்கு வந்து வாய்ப்பு இல்லை, ஏன்னா நாங்கள் வந்து ஃப்ளாட்டில் இருக்கிறதுனால எல்லாரும் எங்களை வித்தியாசமாக பார்ப்பாங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இதை நீங்கள் இம்மிடியட்டாக தூக்கிட்டு போயிட்டு எங்கேயாவது வெளியில், கேட்டுக்கு வெளியில் போயிட்டு கால்படாத இடத்துல எங்கேயாவது நீங்கள் தூக்கி போட்டுட்டு திரும்பி பார்க்காம வீட்டுக்குள்ளே வந்துடுங்க. நீங்கள் வீட்டுக்குள்ளே வரத்துக்கு முன்னாடியே வாய்ப்பு கிடச்சிச்சின்னா முகம் கை காலெல்லாம் கழுவிட்டு வர்றது சிறப்பு. முதல்லையே வந்து ஒரு மக்கில் தண்ணீர் வச்சுட்டு கூட நீங்கள் உள்ளே வரும்போது உங்களை நீங்களே கிளென்சிங் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்குள்ளே வரலாம். இல்லை வெளியில் டேப் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதுலேயே கூட கழுவிட்டு வந்துடலாம். இதுக்கு எதுக்குமே வழி இல்லை அப்படின்னா வீட்டுக்குள்ளே வந்த பிறகாவது தலையில் ஒரு 3 தடவை தண்ணீர் தெளிச்சிட்டு உங்களுடைய முகம் கை காலெல்லாம் வந்து கழுவிக்கோங்க. உங்கள் குழந்தை கணவர்கிட்டையும் சொல்லி இதே மாதிரியே வந்துட்டு தண்ணீர் வந்து தெளிச்சுக்கிட்டு கை காலெல்லாம் வந்து கழுவிக்க சொல்லுங்கள். அடுத்தது நல்லா வந்து இரவு தூங்கி எழுந்துருங்க. அடுத்த நாள் காலையிலேருந்தே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய நீங்கள் பிரச்சனைகளாக நினச்ச எல்லாமே வந்துட்டு உங்களை விட்டு முற்றிலும் நீங்கி இருக்கிறது நீங்களே வந்து நல்லா வந்து ரியலைஸ் பண்ணுவீங்க. ஓராண்டுக்கு மேலாவே இது போல் நெகட்டிவிட்டி சிஜில் சிம்பிளை பயன்படுத்தி அதில் கல்லுப்பு வச்சு திருஷ்டி எடுக்கும் பரிகாரத்தை முதல் முறையாக நம்ம சேனல் தான் வந்து சொல்லிகிட்டே இருக்குது. இப்போ நீங்கள் நிறைய சேனல்ஸில் வந்துட்டு பார்க்கலாம். இருந்தாலும் இதை முதன் முறையாக அறிமுகப்படுத்தினது நம்ம தான் அப்படிங்கிறதுல பெருமையாக வந்து இருக்குதுங்க. இந்த வீடியோ குறித்து உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.